சார் ஆக்சுவலி மானியத்துக்காக நாங்கள் படம் எடுக்கல சார்.
இல்லை இல்லை, தமிழில் பேர் வச்சா திமுக அரசாங்கம் வந்து ஃபஸ்ட்டு கலைஞர் பேரில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ கொடுக்குறாங்களா கொடுக்கலையா? இல்லை தமிழில் பேர் வச்சுருக்கிறீங்க, தமிழக அரசு என்ன சப்போர்ட் பண்ணுதா இல்லை வேறு என்ன பண்ணுறாங்களா?
ம். அது கண்டிப்பாக கொடுத்து தான் சார் ஆகணும். கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன்னா எல்லா ஸ்டேட்லையுமே வந்து 50% சப்சிடி கொடுக்குறாங்க. குஜராத்து, அந்த மத்திய பிரதேஷ், இங்கெல்லாம் நான் போய் ஷூட் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஊரில் எங்கள் மக்களை வச்சு நீங்கள் படம் எடுங்க, உங்களுக்கு 1 கோடி போட்டிங்கன்னா 50 lakhs உங்களுக்கு சப்சிடி அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு அவங்க நாட்டில் படம் எடுக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க. ஆனால் இங்கே 50%எல்லாம் இல்லை, கொடுக்குறதே ஒரு 8 லட்சமோ 10 லட்சமோ தான் தராங்க. அதுலேயும் அந்த டேக்ஸ் அதெல்லாம் போய் எவ்வளோ கைக்கு வரதோ தெரியாது. இது ஒரு சின்ன அமௌண்ட் தான். இது வந்து ஒரு சின்ன படம் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்குவிப்பு தான். சரி ஓகே, ஒன்றுமே இல்லை, அவன் படம் எடுத்து லாஸ் ஆகிட்டான்னா அட்லீஸ்ட் லாஸ்ட்டில் அவனுக்கு வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு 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 சின்ன ஒரு தைரியத்தை கொடுக்குறது இந்த ஊக்கத்தொகை தான். இதை கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதில் டைட்டில் வச்சா இல்லை, இதில் டைட்டில் வச்சாலாம் சொல்லக்கூடாது. அது சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து எல்லாருக்குமே கொடுத்தாகணும், கொடுக்கணும். அதுதான் நல்லது.
பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்திருக்கீங்க. ஒரு யாருமே நுழைய முடியாத ஒரு இடத்துல கால் வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் எப்படி வரும்? படம் ரிலீஸ் ஆனால் எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சந்திப்பீங்க இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா?
பிரச்சனைகள் வரட்டும் சார், சந்திப்போம்.
இப்போ படம் எடுத்துட்டு இருக்கும்போதே பிரச்சனைகள் வந்திருக்கும்ல.
ம்.
அதெல்லாம் அதில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கு?
எங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் பிரச்சனை நேரடியாக பண்ணதில்லை, வந்ததும் இல்லை.
ம்.
படம் ரிலீஸ் ஆகட்டும், பார்ப்போம்.
பொள்ளாச்சி சம்பவத்தில் முக்கியமான ஆள் அது தமிழ்நாடு முழுசாக தெரிஞ்ச ஒரு பேர் தான்.
பிரச்சனைகள் வந்தால். ஆமாம், தமிழ்நாடை உலுக்கி போட்ட ஒரு சம்பவம் தான்.
தமிழ்நாடு தெரிஞ்ச ஒரு பேர் தான்.
அது தழுவுன கதையா இல்ல அது டைரக்ட் கதையா?
அவரோட பேரே அவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசே வந்து இவங்களோட பையன் தான் குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க, இவங்க பையன் சம்மந்தப்பட்டிருக்காருன்ட்டு. இப்போ நீங்கள் இந்த படத்தில் அவரோட பையன் தான் நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறப்ப உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்ல?
அது தழுவுன கதையா இல்ல அது டைரக்டா அதே ஸ்டோரியா?
இல்லை சார், நாங்கள் குறிப்பிட்டு இவரோட பையன்தான் அப்படின்னுலாம் நாங்கள் சொல்லலை சார். கேரக்டர்கள் நடந்துகிட்ருக்கு, அதை பார்த்து மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தீர்ப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய கற்பனைக்கு எட்டின சில கேரக்டர்களாக நான் வச்சுருக்கேன். அதாவது இப்போது ஒரு விஷயம், இப்போ நம்ம ஒரு புக்கு படிக்கிறோம், பாதி படிச்சுட்டு மீதி படிக்காமல் வச்சுருவோம். இல்லை இதெல்லாம் போர் அடிக்குதுன்னு ஒரு 5 பேஜ் தள்ளிட்டு 6வது பேஜ்லேருந்து படிப்போம். படித்து முடிச்சுட்டு ஒரு நாள் பார்த்தா ஒருத்தன் ஒரு விஷயம் சொல்லுவான், இந்த புக்கை படித்தேன்னா படிச்சினேன், அதில் என்ன இருக்குது, என்ன நான் தான் இதை படிச்சினேன், ஒன்றுமே இல்லை. இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா உனக்கு அப்படின்னு. அந்த மாதிரி விஷயம் அந்த புக்கில் இல்லவே இல்லையா, கண்டிப்பாக இருக்குது. நீ ஓ நான் ஒரு 6 பேஜ் படிக்காமல் விட்டேன், முடிச்சு அதில் இருக்கேன் பார்த்தா அதில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் விஷயம் அங்கே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை தான் நாங்கள் எடுத்தோம்.
இல்லை, அது அதாவது பொள்ளாச்சி மட்டும் குறிப்பிட முடியாது சார். பொள்ளாச்சியில் மட்டும் இந்த சம்பவம் நடக்கல, தமிழ்நாட்டில் நடக்குது, இந்தியாவில் நடக்குது. அதனால் இப்படி ஒரு விஷயங்கள் நடக்குதுங்கிறத நாங்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கோமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஊரையோ குறிப்பிட்ட நபரையோ நாங்கள் பயன்படுத்தலை. அது வேணால் உங்களுக்கு சொல்லும்பொழுது அதை நீங்கள் உங்கள் மைண்டுக்கு ஏறலாம். ஆனால் நாங்கள் அந்த எங்களோட நோக்கம் அது இல்லை.
இந்தியாவில் நடக்கிற விஷயத்த, குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயத்த நம்ம மக்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத இது ஒரு திரைப்படமாக சொல்லியிருக்கமே தவிர யாரையும் புண்படுத்துகிற மாதிரியோ யாரையும் காயப்படுத்துகிற மாதிரியோ தனிப்பட்ட நபரை குறிப்பிடுற மாதிரியோ சம்பவம் இல்லை. அதனால் வந்து இவர் தான் சொல்லுங்கள்.
பொள்ளாச்சி மாதிரி சம்பவங்கள் எல்லா இடத்துலையும் நடக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க, இதுலேருந்து எப்படி மீண்டு வெளியே வரணும் அப்படின்றது தான் கதை. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
படத்தில் வந்து இப்போது நீங்கள் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு வச்சுருக்கிறீங்க. உங்கள் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் வந்து ஒரு முக்கியமான கதாநாயகரும் கதாநாயகியும் படத்தில் வந்து உங்களோட பத்திரிக்கையாளர் சந்திப்பில் வரல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க வராதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தவிர்க்க இல்லை, வராங்க, கண்டிப்பாக வராங்க.
ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்து வரணும்.
நான் 15ஆம் தேதியிலேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களால தவிர்க்க முடியாத சூழ்நிலை. நேற்று தான் பேசணும். சார் நாளைக்கு ஒரு நாள் எங்களுக்கு ஷூட்டிங் இருக்குது, முடிச்சுட்டு நாங்கள் வந்துடுறோம், ரிலீஸ் ஆகிற வரைக்கும் உங்கள் கூடவே இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வருவாங்க.
இப்போ படிக்காத பக்கம்னு பேர் வச்சுருக்கோம்.
ஆமாம்,
தேட்டரில் போய் படம் பார்த்த மக்கள் எதை படிச்சுட்டு வருவாங்க? உள்ள வெளியே வரும்போது என்ன கருத்து கொண்டுட்டு வருவாங்க?
இதை படிக்காத பக்கங்கள் படத்தை பார்த்துட்டு வரும்பொழுது இதெல்லாம் நம்ம படிக்காமல் தவறிட்டோம்னு சொல்லி மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் பதிச்சு வச்சிருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் சொல்லிட முடியாது. எவ்வளோ பெரிய ஒரு தோழியாக இருந்தால் கூட சில விஷயத்தான் சொல்ல முடியும், சில விஷயம் சொல்ல முடியாது. மண்ணுக்குள்ளே போட்டு மறைச்ச மாதிரி மனசுக்குள்ளே போட்டு மறைச்ச விஷயம் நிறைய இருக்கும். இதை நாங்கள் லேசாக சீண்டி விட்டுருப்போம், தூண்டி விட்டுருப்போம். சரி, நம்ம சொல்ல வேண்டியதை இந்த படம் சொல்லியிருக்குன்னு சொல்லி அவங்க மன நிறைவோட தான் வருவாங்க. அதான் படிக்காத பக்கங்கள் நிறைய இருக்குது. இந்த படத்தில் சில விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருப்போம். நிச்சயமாக ஒவ்வொருத்தவங்க போகும்போது தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏதோ சம்பவத்தை தழுவி தான் போகுது. இது ஒரு தனி நபரை குறிப்பிடுறதில்ல. சொல்ல முடியாத விஷயத்த, மூடி மறைச்ச விஷயத்த, ஆஹா அந்த டேரக்டர் அற்புதமாக சொல்லியிருக்காருப்பா, இல்லை நம்ம வாழ்க்கை நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க பின்னோக்கி நான் கண்டிப்பாக தன்னுடைய காலத்தை நகர்த்தி பார்ப்பாங்க. ஆமாம் இல்லை அன்றைக்கி நடந்துச்சுல்ல, நமக்கு ஒரு இப்படி நடந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்கள உராசிக்கிட்டு போவோம், தழுவி தான் போகும். அதனால் இந்த படிக்காத பக்கங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும் இது படித்த பக்கமாக தான் இருக்கும்.
இப்போ மே 17 வந்து ரிலீஸ் ஆக போகுது. எத்தனை தேட்டர்கள் கிடைச்சிருக்கு? தேட்டர்கள் கிடைக்கிறது என்ன சிக்கல்கள் இருக்குது? ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. இப்போ எவ்வளோ தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது இப்போ?
இன்னும் எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரல சார். தேட்டருக்குலலாம் எங்களுக்கு நல்லபடியாக கிடச்சிட்ருக்கு. நம்ம ஏன்னா ப்ரொமோஷன் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. மக்களுக்கு இந்த படிக்காத பக்கங்கள் நிறையா தெரியுது. அதனால் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் கேட்ட தேட்டர்கள் எல்லாமே நாங்கள் கேட்ட தேட்டர் எல்லாமே தரோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட வரும்போது அந்த லிஸ்ட் நம்ம கைக்கு வரும். அது வரைக்கும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இது வரைக்கும் அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லை நமக்கு.
ரத்னம் திரைப்படத்துக்கு வந்து நிறைய தேட்டர் கிடைக்கல.
ஆமாம், ஆமாம்,
அரண்மனை 4க்கு வந்து நிறைய தேட்டர் கிடச்சிச்சு. ஏன்னா அரண்மனை 4 வந்து லெஜெண்ட்ஸ் மூவிஸு வெளியிட்டு தான் நிறைய தேட்டர் கிடச்சிச்சு அப்படின்ட்டு விஷாலே வந்து உதயநிதி மேலே கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்கதா சொல்லிட்டுருக்குறாங்க.
ஆமாம்
அப்போது விஷாலோட படத்துக்கே தேட்டர் கிடைக்காதப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ தேட்டர் கிடைக்குது? அது என்னென்ன உங்களுக்கு இப்போ பிரச்சனை கொடுக்குறாங்க?
சார். இப்போது தேட்டர் விஷயத்துக்கு வரணுன்னா ஒரு படம் நம்ம ஒரு 50 தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க சார். அந்த படம் உண்மையிலே நல்ல கதை இருந்து, நல்ல திரைக்கதை இருந்து, மக்கள் வரவேற்பு இருந்தால் அந்த 50 தேட்டர் 500 தேட்டர் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும் சார். அந்த தைரியத்தில் தான் எங்களுக்கு வந்து ஒரு 100 120 தேட்டர் போதும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது போட்டால் எங்களுக்கு போதும். எங்கள் படத்தில் உண்மையிலே தம் இருக்குன்னு தெரிஞ்சால் அது அப்படியே கண்டிப்பாக அது அரண்மனை இல்லை, எந்த படமாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு எங்கள் படம் போகும்.
இல்லை, ரெட் ஜெயண்ட் மூவிஸோட படம் எந்த படமாக இருந்தாலும் 100 150 தேட்டருக்கு மேலே கிடச்சிருது. அடுத்த யாருனா ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்களோ இல்லை வெளியீட்டாளர் வரப்போ அந்த அவங்களுக்கு மட்டும் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. நிறையா நிறைய வந்து நடிகர் சங்கத்துலேயும் ப்ரொடியூசர் சங்கத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்,
சரி, அதை நான் இங்கே பேசலை. தேட்டர் கிடைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதான் உங்களுக்கு 150 தேட்டர் கிடைக்கும்னு எப்படி நீங்கள் சாத்தியமாக சொல்கிறீங்க? கரெக்டாக
அதான் போராடிட்டுருக்கோம். அது இன்னும் நம்மளுக்கு முடிவாக தெரியல எவ்வளோ தேட்டர் என்னன்னு. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் வந்து என்னென்னா சார், ஒரு இந்த சங்கம் இருக்குது இல்லைங்களா, அவங்க தான் இதெல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும். இந்த ஒரு படத்துக்கு இவ்வளோ ஒரு இப்போ தெலுங்கில் ஆந்திராலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய படம் வருதுன்னா ஒரு மாலில் 4 தேட்டர் இருக்குன்னா நீ ஒரு தேட்டர் எடுத்துக்கோ, அடுத்த படங்களுக்கு வேறு தேட்டர் விட்டு கொடு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இங்கே அந்த மாதிரி செய்யணும், செய்ய மாட்டேங்கிறாங்க. அது எப்போ செய்கிறாங்களோ தெரில. அதாவது ஒருத்தர் கையில் எல்லாம் கிரிப் இருக்கிறதுனால எல்லாம் அங்கே போகுது. ஸோ இது மற்றவங்கெல்லாம் வந்து நின்று போராடினா தான் இதுக்கு ஒரு விடியகாலம் கிடைக்கும். ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக நடக்கும் ஃப்யூச்சரில்.
15 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தை இப்போ வந்து ஹிட் ஆகுறாங்க மக்கள். ஆனால் புதுசாக படம் எடுத்துகிட்டு போகிறப்ப மக்கள் வந்து அந்த படத்தை தேடி போக மாட்டேன்றாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பில்லா, கில்லி எல்லாம் ரீ ரிலீஸில் வந்து 400 கோடி 500 கோடி மறுபடியும் வந்து படம் சம்பாரிச்சிருக்கு. ஆனால் அதில் நடித்த கில்லியில் நடித்த தாமுவே சொல்லிட்டாரு, பழைய படத்துக்கே முன்னுரிமை ஏன்டா கொடுத்துட்டு இருக்கிறீங்க, புதுசாக படம் எடுத்துருக்குறாங்க அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களே அவர் சொல்லியிருக்காரு. இப்போ அதை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த ரீ ரிலீஸ் படத்தினால புது படம் பாதிக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதிக்கப்படும் சார். இப்போது அந்த தேட்டர் ரெண்டும் ரிலீஸ் பண்ணலன்னா வேறு புது படங்கள் ரெண்டு ஓடி இருக்கும். அந்த ரெண்டு படங்களை அவங்க ரிலீஸ் பண்ணலன்னா அந்த இடத்துக்கு புது படம் தான் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த சங்கம் தான் பேசணும் சார். இந்த திரைப்படத்துறையில் ஜாம்பவான்கள் பெரியவர்கள்லாம் இருக்காங்க. அடுத்தடுத்து இப்போ நம்ம ஜெயிக்கணும்னு போராடிட்டு இருக்கிற மக்கள் நிறையா இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஜெயிச்சு போன படம் அதை பார்க்கணுன்னா டிவியில் பார்க்கலாம், மொபைலில் பார்க்கலாம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கும். ஆனால் ஒரு புது படத்தை நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒரு வரவேற்பு கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் என்னான்றதை கண்காணித்து அது பெரியவர்கள் கேட்டு அதை தடுக்கணும்.
இதனால் நீங்கள் நடிகர் சங்கத்தையோ இல்லை தயாரிப்பாளர் சங்கத்திலையோ முறையிட்டு நீங்கள் எதனா கோரிக்கை வைக்க போறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் முறையிடுவோம், இதுக்காக கண்டிப்பாக முறையிடுவோம்.
சரி.
ஒருத்தர் கையில் இருக்குன்னு சொன்னீங்க அந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுல. தியேட்டர் ஃபுல்லாக ஒருத்தர் கையில் இருக்கா?
அவங்க தான் உங்களுக்கு தியேட்டர் கொடுக்குறது கொடுக்காத முடிவு ஆ.
இல்லை சார், அப்படி சொல்ல சார், அவர் எது இருந்தாலும் சொல்கிறார், எல்லாம் சொல்கிற கருத்தை சொல்கிறார். ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவங்க பிரதர் கேட்குற கருத்து எல்லாத்தையும் நாங்கள் ஆடியோ லான்ச்சில் நாங்கள் சொல்லிட்டோம்.
ம்.
இன்றைக்கி புது ஹீரோக்களுக்காக தான் இப்போ இன்றைக்கி டாப் ஹீரோக்களுக்கு மட்டும் தான் வாய்ப்பு கிடைக்குது, புதுசாக யாரும் கிடைக்கலன்றதை அன்றைக்கே சொல்லி நாங்கள் தீர்த்துட்டு. ரெண்டாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எவ்வளோ தான் சொன்னாலும் போய் மக்கள் போய் சேர மாட்டதில்லை அவங்ககிட்ட. இப்போது நான் ஒரு மூணு ஆடியோ லான்ச்சாக இதை பற்றி நான் பேசியிருக்கேன். இதுக்கான ரிசல்ட் எதுவும் இல்லை, புரியுதுங்களா? வராங்க பிரபலங்கள்லாம் வராங்க, நிறைய பேர் வராங்க, கூட உட்காராங்க, ராஜன் சார் வராரு, இவங்கெல்லாம் வராங்க. இவங்களாம் வந்து இதெல்லாம் தெரியாமல் இருக்கும் அவங்களுக்கு. இவங்களாம் சொல்ல மாட்டாங்களா இல்லை ஏன் அவங்க கேட்குற இடத்துல இல்லை. அவங்க இதை பற்றி ஏன் கிடையாது. யாருக்கு யார் பண்ணுறாங்க இன்றைக்கி சார் மெயினான ஹீரோ ஒரு 5 ஹீரோ இருக்காங்கன்னா அதை வச்சு மட்டும் அப்படியே போயின்னு இருக்குது. இருக்கிறவங்களாம் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு இன்றைக்கி எடுக்கிறோம் இந்த படம், மக்கள் நம்பி எடுத்திருக்கோம். எடுத்து ஓடுனா நாங்கள் அடுத்த படம் பண்ணோம், அடுத்த படம் பண்ணுவோம், அடுத்த புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இல்லை மக்கள் வந்து இதை ஏற்றுக்காமல் மக்கள் கரெக்டாக போய் சேரலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் சரியான கதையை கொடுத்துருக்கோம், இதை போய் கொண்டு போய் சேர்க்கறது மக்கள் ஏற்றுக்கிறது மக்கள் கிட்ட தான் இருக்குது. அதனால் இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள்லாம் இப்போ இவ்வளோ புலம்பி பேசுகிறோம், நான் பேசுகிறேன் கதை ஏதோ ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேன், சார் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நம்ம சாதாரணமாக ஒன்று ஒரு சின்ன ஒரு ஆக்டர் ஒரு கூல் சுரேஷ் வந்துட்டா அதை வந்து ஒரு யூடியூபர் வந்து கொளுத்தி பெருசாக போட்டு டைட்டிலாக வச்சு போடுறீங்க. அதில் ஒரு கூட வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னு நம்ம சொல்கிறோம், அந்த தவிர சில தவறுங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் இவங்க நம்ம கூல் சுரேஷ் வந்து அதை எடுத்து போயிட்டு இன்றைக்கி பார்த்தா யூடியூப் ஓப்பன் பண்ணால் சின்ன ஒரு இன்டர்வியூ போட்டோம், அது ஃபுல்லாக தான் அதை தான் போட்டுருக்காங்க. இன்றைக்கி ஒரு ப்ரொடியூசர் கத்துறதையோ, ஒரு சின்ன ஹீரோ கத்துறதையோ, ஒரு வில்லன் கத்துறதையோ இதை யாரும் எதுவுமே சேர்க்கறதே கிடையாது. நீங்கள் இதை கண்டிப்பாக எடுத்துன்னு போய் இதை சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம், நம்பி சொல்கிறோம். இதை கண்டிப்பாக நீங்கள் போய் சேருங்க. ஏன்னா அதுவே ஒரு பெரிய கஷ்டமாக தானே சார் இருக்குது. இப்போ ப்ரொடியூஸ் கவுன்சில்கிட்ட சொல்கிறோம், இப்போ நம்ம சொல்கிற ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசுகிறோம், யாரை நம்பி பேசுகிறோன்னா நீங்கள் கரெக்டாக எடுத்து போய் சேர்ப்பீங்க, அவங்க காதுக்கு இது போயிருந்தால் நம்ம வந்து கத்துறோம், பேசுகிறோம், என்னென்ன சொல்கிறோம். ஆனால் இது போய் சேருதான்றது அவங்களுக்கு தெரியல.